Taste Daily. Taste the Daily.
ஒரு பேர் அப்படின்னா, அந்த குடும்பத்த சொல்லுது. அந்த பாரம்பரியத்த சொல்லுது. அவங்க வாழ்க்கை எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லுது. அருணோதயம் அப்படின்னா, அ சூரியன் உதயமாகுறது. உதய சூரியன் சொல்றது. இது உதய சூரியன் இது எல்லாமே வந்து சூரியனுடைய பேர் தான். இப்போ வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஸ்டைலா வைக்கணும், மாடர்னா வைக்கணும்னு நினைச்சு பண்ணிட்டு இருக்காங்க. இப்பவும் நெறைய மாடர்னான பேர்கள்லாம் இருக்குது. ஆனா
இப்ப வெற்றிவேல், சக்திவேல் அந்த மாதிரிலாம் வைக்கிறாங்கல்ல, அந்த மாதிரிலாம் வைக்கலாமா?
ம், ம். இந்த பாணிங்கிறது ஒரு ஆயுதம். கோதண்ட பாணின்னு சொல்லுவாங்க. கோதண்ட பாணி, கோதண்ட ராமர் கேள்விப்பட்டிருப்பீங்க.
சரி.
ராமர் வந்து pudhan அப்படிங்கிற கிரகம் வக்ரமாகவோ, பரிவர்த்தனையா ஆயிருந்துச்சு அப்படின்னா, அவங்க வந்து படிப்ப தொடர்ந்து செய்றதுல ஒரு பிரேக்கப் விழுகுது.
ம். ம்.
ஆனா சரி அப்ப இதோட நின்றுமா அப்படின்னா, அவங்க அப்படி இல்ல. அவங்க தொடர்ந்து முயற்சி பண்ணி.
ஸ்ரீ வராகி டிவி நேயர்கள் அத்தனை பேருக்குமே பெரிய வணக்கம். ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கும். அதுவும் குறிப்பா வந்து ஜாதகத்துல இருக்கும். இந்த ஜாதகத்துல இருக்கக்கூடிய நிறைய சந்தேகங்களை பத்தி தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நம்ம கூட இணைஞ்சிருக்கிற அந்த சிறப்பு விருந்தினர் ஸோ மருத்துவ ஜோதிடர் பத்மநாபன் அவர்கள் தான். வணக்கம் சார்.
அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ வராகி நேயர் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம். எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார்.
ஓகே சார். இப்ப நிறைய பேருக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு ஜாதகத்துல நிறைய சந்தேகங்கள் இருக்கு. அது முக்கியமா அந்த ஜாதகத்துக்கும் பெயருக்கும் ஏதோ லிங்க் இருக்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. ஒரு பெயருக்கும் ஒரு ஜாதகத்துக்கும் என்ன சார் சம்பந்தம் இருக்கு?
இப்போ பெயர் வேற, ஜாதகம் வேற இல்ல சார். ஜாதகத்துல ஒரு கிரகம் எங்க மாதிரியான பவர் ஆயிருக்கு, அல்லது பவர் இழந்துருச்சு அப்படின்னு நம்ம கணக்கெடுக்கிறோம் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு தான் வந்து பெயராவே வரப்போகுது.
ஓகே
அப்போ ஜாதகம் வேற, பெயர் வேற இல்ல. ஜாதகம் தான் வந்து பெயர். பெயர் தான் ஜாதகம்.
ஓகே சார். இப்போ ஒரு பெயரை வச்சு அவங்களுடைய இதுக்கு முன்னாடி நடந்த அந்த சம்பவங்களை பத்திலாம் சொல்லிட முடியுமா ஒருத்தருடைய பேரை வச்சு?
பெயரே வந்து அவருடைய வாழ்க்கைய தான் சொல்லப்போகுது.
ஓகே.
இல்லைங்களா? இல்லைன்னா இருக்கிற எத்தனையோ கோடிக்கணக்கான பெயர்கள்ல ஏன் அவங்களுக்கு அந்த பெயர் வைக்கணும்?
ம்.
இல்லைங்களா? அப்போ அந்த பேர் தான் அவருடைய வாழ்க்கையை தீர்மானம் பண்ண போகுது. நெறைய பேர் வந்து பேர் இப்ப நெறைய ரீசென்ட்டா வந்து அர்த்தமே இல்லாத பெயர்கள் வைக்கிறாங்க இல்லைங்களா? அது வந்து சாத்தியமே இல்ல.
எந்த மாதிரியான பெயர்கள்லாம் உதாரணத்துக்கு ஏதாவது?
இப்ப ரீசென்ட்டா வந்து கிறிஸ்து, உருசு இந்த மாரி நெறைய அ அர்த்தமே இல்லாத பெயர்களா வச்சுட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பம், அவங்க அப்பா பேரு வந்து கிருஷ்ணமூர்த்தி.
ம்.
ஆ ஒய்ஃப் பேரு கிருத்திகா. இவங்க ரெண்டு பேர் இவங்க பிறந்த குழந்தைக்கு அப்பா, அம்மா பேர் சேர்ந்து வைக்கணும் அப்படின்றதுக்காக கிரிக்கின்னு பேர் வச்சுக்கிறாங்க.
கிரிக்.
ஆ கிரிக். இது எப்படி நீ இது இதுக்கு என்ன அர்த்தம்? நம்ம இதுல தான் அந்த மாரி பேர் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
ஆ கிறிஸ்டியனிட்டிலயோ அல்லது முஸ்லீம்லயோ வந்து அர்த்தமில்லாத பெயர்கள் வைப்பதில்ல. அவங்க மார்க்கத்துல அதுக்கு அனுமதியே இல்ல. பேருன்னா அர்த்தம் இருக்கணும் அப்படின்னு. ஏன்னா நம்ம வாழ்ற வாழ்க்கைக்கு எப்படி அர்த்தம் இருக்கணுமோ, அது மாரி நம்ம வைக்கிற பேருக்கும் அர்த்தம் இருக்கணும். அர்த்தம் இருந்தா தான் அது ஒரு ஃப்ளோவுல போயிட்டுருக்கும்.
ம்.
இல்லைன்னா அது வந்து அவங்களுடைய கன்டினியூட்டிய கட் பண்ணுது.
ம்.
இல்லைங்களா? அப்போ ஒரு பேர் அப்படின்னா, அந்த குடும்பத்த சொல்லுது. அந்த பாரம்பரியத்த சொல்லுது. அவங்க வாழ்க்கை எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லுது.
ம்.
இப்ப சரவணன் ஒருத்தவங்களுக்கு ஒரு பேர் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம்.
சரவணன் அப்படிங்கிறது அவங்க ஜாதகத்துல சந்திரனும், சனியும் பவரா இருந்தா தான் அவருக்கு சரவணன்னே பேர் இருக்கும்.
ம்.
அப்ப சரவணன் ஒருத்தர் பேர் இருந்துச்சு அப்படின்னா, அவங்க வீட்ல வந்து உணவு தொடர்பான விஷயங்கள் தொழில்ல இருப்பாங்க. விவசாயம் பார்ப்பாங்க, டிரான்ஸ்போர்ட் பண்ணுவாங்க.
ம்.
அது மட்டும் இல்லாம வந்து ஃபைனான்ஸ் குடுத்து வட்டி வரவு செலவு பண்ற பார்க்குறது, ஃபாரின் ரிலேட்டடா இருக்கிறாங்க. டீ கடை வைக்கிறவங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா, இந்த சரவணன் பேர்ல இருக்குது.
ம். ம்.
இப்போ குமார்ன்னு ஒருத்தர் பேர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவங்க ஜாதகத்துல வாங்கி பார்த்தீங்கன்னா, குரு, pudhan, சந்திரன் இந்த மூணு காம்பினேஷன் இருந்தா தான் அவர் பேருக்கு குமார்ன்னு பேர் வரும். இல்லைன்னா பேரே வராது அவருக்கு.
ம்.
வேற பேர் தான் வரும். அப்போ அந்த குமார்ன்னு பேர் வந்துச்சுன்னா, அவங்க வீட்ல கண்டிப்பா பிரியா, லாவண்யா, சரண்யா, லதான்னு பேர் வந்துருது.
ம்.
இவங்கெல்லாம் வீட்ல பார்த்தீங்கன்னா, சொல்லிக் குடுக்குற பணிகள்ல இருக்கிறாங்க.
ம்.
இல்லைங்களா? அப்போ அவங்க வீட்ல ஒருத்தவங்க ஐடி ஃபீல்ட்ல இருக்கிறாங்க. மீடியாக்குள்ள போறாங்க. இந்த மாதிரி நிறைய இருக்கவங்க பார்த்தீங்கன்னா, அ குமாரு, ராமு, பிரியா, லாவண்யா, சரண்யா, லதா இந்த மாதிரி பேர்கள் எல்லாமே கன்டினியூட்டியா வந்துட்டு இருக்குது. இப்போ ஒருத்தருக்கு அருண்ன்னு பேர் இருக்கு. அருண்ன்னா என்னங்க? அருண்னா சூரியன்.
ஆமா.
ஆமா. அருணோதயம் அப்படின்னா, அ சூரியன் உதயமாகிறது. உதய சூரியன் சொல்றது. இது உதய சூரியன் இது எல்லாமே வந்து சூரியனுடைய பேர்கள்.
ஆமா சார்.
அப்போ உதயா, அருணு, பிரகாஷு இது எல்லாமே சூரியனுடைய பேர்கள். அப்போ ஒரு ஜாதகத்துல சூரியன் ப வலுவா இருந்தா, பவர் ஆயிடுச்சுன்னா மட்டும் தான் அவங்களுக்கு அந்த பேரே வரப்போகுது.
ம்.
அப்போ சூரியன் ஒரு ஜாதகத்துல வலுவா இருக்கு அப்படின்னா, நம்ம என்ன சொல்றோம்னா, அவங்க அரசு வேலைக்கு போறது, சொந்த தொழில் பார்க்கிறது, அவங்களுடைய பாரம்பரிய தொழில்னு சொல்லி ஒண்ணு சொல்றாங்க இல்லையா? பரம்பரை தொழில். அவங்க எல்லாருக்குமே இந்த ஆச்சாரியார், மர ஆசாரிகள் அவங்கெல்லாம் பார்த்தா விஸ்வகர்மா தொழில் பார்க்கிறவங்க, இந்த மாதிரி பரம்பரை தொழில் செய்றவங்க ஜாதகத்துல இயற்கையாவே வந்து சூரியன் பவரா தான் இருக்குது.
ம்.
அப்ப சந்திரன் ஒரு ஜாதகத்துல பவரா இருக்குன்னா, அவங்க வீட்ல மதி, சந்திரா, சந்திரன் இதெல்லாம் டைரக்டாவே சந்திரனை குறி குறிக்குது இல்லைங்களா?
ம்.
இந்த மாதிரி பெயர்கள் இருக்குது. இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா, டிரான்ஸ்போர்ட் தொடர்பான பணியில இருக்கிறது, சொல்லிக் கொடுக்குற பணி, டீச்சிங் லைன்ல இருக்கிறவங்க.
ம்.
இந்த நர்ஸுகள்லாம் பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் வந்து சந்திரன் பேஸ்டு பேரா தான் இருக்கும்.
ம்.
ஏன்னா, இங்க வந்து ஒரு அந்த தாய்மை உணர்வுன்னு சொல்றாங்க இல்லைங்களா? இந்த சந்திரனை வந்து இங்க மனோகாரகனா சொல்றாங்க. அம்மா ஸ்தானத்த சொல்றாங்க.
ஆமா சார்.
அப்ப ஒருத்தர் யாரெல்லாம் வந்து ஒரு கேரிங்கா இருக்காங்களோ, அவங்க வீட்ல கண்டிப்பா சந்திரனோட பெயர்கள் இருக்கும்.
ம்.
இல்லைங்களா? அப்போ ஒவ்வொரு பேருக்கு பின்னாடியும் ஒரு பெரிய கிரக கூட்டமே இருக்குது. அது பின்னாடி ஒரு பெரிய ஜாதகமே இருக்கு. பேர் வந்து ஏதோ ஏனோ தானோன்னு வைக்கிறது இல்ல. இல்லைங்களா? அப்ப பேர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இப்ப இந்த பெயர் வந்து நம்ம அந்த முறையான விஷயங்களை வைக்கல அப்படின்னா என்னென்ன தீமைகள்லாம் நடக்கும் அந்த குடும்பத்துல?
நான் ஏற்கனவே சொன்னது போல, அந்த கன்டினியூட்டி கட் ஆகுது.
ம்.
அந்த அந்த குடும்பத்துக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்கு இல்லைங்களா? அது கட் ஆகுது. அதுக்காக ரொம்ப பழமையான பேர வைக்கணும்னு அவசியம் இல்ல. இப்போ அவங்களுக்கு அந்த குடும்பத்துக்குன்னு ஒரு பேர் இருக்கும் இல்லைங்களா? அதே தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்கலாம், தப்பு கிடையாது. இப்போ வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஸ்டைலா வைக்கணும், மாடர்னா வைக்கணும்னு நினைச்சு பண்ணிட்டு இருக்காங்க. இப்பவும் நெறைய மாடர்னான பேர்கள்லாம் இருக்குது. ஆனா, நம்மளுடைய அந்த கட்டு குலையாம பார்க்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
Okay sir. இப்ப ஒரு குடும்பத்துல அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்குமே வந்து அந்த முடியிற இடத்துல ஒரே மாதிரியான பேர்கள்லாம் வரும். இப்ப வெற்றிவேல், சக்திவேல் அந்த மாதிரிலாம் வைக்கிறாங்கல்ல, அந்த மாதிரிலாம் வைக்கலாமா?
ம், ம்.
இந்த மாதிரியான பேர்கள்லாம் வைக்கிறதுனால என்ன நன்மைகள் இருக்கு? இல்ல ஏதாவது தீமைகள் எதுவும் இருக்கா?
இல்ல சார். ஒரு ஜாதகமா இருக்கட்டும், ஒரு பெயரா இருக்கட்டும்.
ம். ம்.
ஜாதகம்ங்கிறது என்னன்னா, நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய நன்மை, தீமைய சொல்றது தான் ஜாதகம்.
ம்.
எ எல்லாமே கலந்தது தான் என் வாழ்க்கை.
ம்.
வெறும் நன்மையா மட்டும் நடக்காது. நன்மை, தீமை, பாசிட்டிவ், நெகட்டிவ், பிளஸ், மைனஸ் எல்லாம் கலந்தது தான் என் வாழ்க்கை. அப்ப இந்த சக்திவேல், வெற்றிவேல் பேர் எல்லாமே பார்த்தீங்கன்னா, கேதுவுடைய அ பவரான ஜாதகங்கள்.
ம்.
கேது அ ஒரு ஜாதகத்தில பவரா இருக்குது அப்படின்னா, எங்கெல்லாம் பவரா இருக்குன்னா, ஒரு ஜாதகத்த வாங்கி பார்க்குறீங்க. ம் ரிஷபத்திலயும், விருச்சகத்திலயும், கும்பத்திலயும் இந்த மூணு இடங்கள்ல கேதுவோ, ராகுவோ, கேதுவோ இருந்ததுன்னா, அவங்க வீட்ல வெற்றி வேலு, சக்தி வேலு, தண்டாயுதபாணி.
ம்.
இந்த பாணிங்கிறது ஒரு ஆயுதம். கோதண்ட பாணின்னு சொல்லுவாங்க.
ம்.
கோதண்ட பாணி, கோதண்ட ராமர் கேள்விப்பட்டிருப்பீங்க.
இல்ல.
ராமர் வந்து அந்த வில்லு வச்சிருக்காரு இல்லைங்களா?
ஆமா சார்.
அது வந்து கோதண்ட கோ மாரி இருக்கும்.
ம்.
அப்ப கோதண்ட ராமர். இது எல்லாமே அ கையில ஆயுதங்கள வைத்திருக்கும் மாரி பெயர்கள். அப்ப உங்க வீட்ல வந்து கேது தான் வ வலுவா இருக்குது. அப்ப கேது ஒரு ஜாதகத்துல வலுவா இருக்குது அப்படின்னா, அவங்க இயற்கையாவே அவங்க வீட்ல கொஞ்சம் அ ஏதோ ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கிற மாரியே ஒரு ஃபீல் ஆகுது அவங்களுக்கு.
ம்.
இல்லைங்களா? அப்போ இவங்களுக்கு வந்து இந்த சகோதரர்களுக்குள்ள சில நேரம் பிரிஞ்சு இருக்கிறது நல்லதாவும் இருக்குது. ரெண்டு பேரும் ஒண்ணா இருந்தா அந்த குடும்பம் அவ்வளோ சீக்கிரம் டெவலப் ஆகுறது இல்ல.
ம்.
ஏன்னா கேது, ராகு கேதுலாம் வந்து இருந்துச்சுன்னா, அவங்க குடும்பத்த வந்து கண்டிப்பா வந்து அந்த ஊர விட்டு, அந்த பாரம்பரியத்த விட்டு கொஞ்சம் வெளிய தள்ள பாக்குது.
ம்.
இல்லைங்களா? வெளியில வர பாக்குது. ஆனா அவங்க வெளியில வர்றது நல்லது தான்.
ஆமா சார்.
அப்படி வந்தா தான் அந்த குடும்பம் டெவலப் ஆகுது.
இப்ப நீங்க ஒரு பேரு தான் ஒரு ஜாதகத்தை குறிக்குது அப்படின்ற மாதிரிலாம் நீங்க சொன்னீங்க. ஜாதகமும் பெயரும் பெருசா வித்தியாசம் இல்லைன்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ ஒரே மாதிரியான பெயர் நிறைய பேருக்கு வச்சிருப்பாங்க.
ம், ம்.
ஸோ பல கேட்டகரியில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் வச்சிருப்பாங்க.
ம்.
அது அவங்க எல்லாத்துக்குமே அந்த பெயர் வச்சதுனால ஒரே மாதிரியான ஒரு சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைகள் அமையுமா?
இல்லைங்க. இப்ப ஒரு பெயர் அப்படிங்கிறது அந்த ஒரு குறிப்பிட்ட கிரகத்த குறிக்குதுன்னு நம்ம சொல்றோம்.
ம்.
இப்ப நம்ம சந்திரன்னு சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இப்ப சந்திரன் பேஸ்டு ஒரு வீட்ல ஒரு மதின்னு ஒருத்தவங்க பேர் இருக்கு.
ம்.
ஒரு தொழில் தான் இருக்கா உலகத்துல?
இல்ல.
நிறைய கேட்டகரி தொழில் இருக்கு. இப்ப விவசாயம், டிரான்ஸ்போர்ட்டு, ஆ உணவு சார்ந்த தொழில், நர்ஸ் தொழில், மெடிக்கல் லைனு, I T field, இது எல்லாமே சந்திரனுக்குள்ள தான் வரும்.
ம். ம். ம்.
அப்போ ஒரு வீட்ல சந்திரான்னு ஒருத்தவங்களுக்கு பேர் இருக்கு அப்படின்னா, அவங்க ஒன்லி டீச்சர் லைனுக்கு தான் போவாங்கன்னு சொல்ல முடியாதுங்க. இப்போ அவங்க டீச்சரா இருப்பாங்க.
ம்.
அவங்க பொண்ணு வந்து நர்ஸா இருப்பாங்க. அவங்க பையன் வந்து இதுல ஐடில ஒர்க் பண்ணிட்டு இருப்பாப்படி. அவங்க இன்னொரு பையன் வந்து ஃபாரின்ல இருப்பாங்க. இல்லைங்களா? அப்ப நமக்கு பார்க்கறதுக்கு வேற வேற கேட்டகரியில இருக்கிற மாரி இருக்கும்.
ம்.
ஆனா சந்திரன் பேஸ்டு பேரா தான் இருக்கும். சந்திரன் பேஸ்டு ஒர்க்கா தான் இருக்கும். இல்லைங்களா?
கண்டிப்பா.
இந்த மாரி தான் அமையுமே தவிர, இல்லைங்க ஒரே பேர் தானே வச்சுக்கிறாங்க. ஆனா வேற வேற கேட்டகரியில இருக்கிறாங்களே அப்படின்னு. இப்ப எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் மதின்னு ஒருத்தருக்கு இருக்கு. அவங்க ஹோட்டல் கடை வச்சிருக்கிறாங்க.
ஓகே.
சரிங்களா? ஆனா இன்னொரு மதி இருக்கிறாங்க. நான் ஹோட்டல் கடையே வைக்கலேங்கிறாங்க. ஆனா உங்க அப்பா என்னய்யா பண்றாருன்னா, அவங்க அப்பா வந்து வண்டி ஓட்டிட்டு இருக்கிறாரு.
ம்.
டிரான்ஸ்போர்ட்ல இருக்கிறாரு.
ம்.
அப்ப அவரே செய்யணும்னு அவசியம் இல்ல. அவங்க குடும்பத்துல அந்த வேலை, அந்த தொழில், அந்த அமைப்பு எல்லாமே அந்த வீட்ல கண்டிப்பா இருக்கும். ஏன்னா, ஒரு வீட்ல ஒருத்தர் இருக்கிறாருன்னா, அவர் தனிப்பட்ட ஆள் இல்லங்க.
ம்.
அந்த குடும்பத்தோடைய ஒரு ஆள். அப்ப அவரு செய்தாலும், அவங்க குடும்பத்தில செய்தாலும், ஏன்னா அதன் வழியா தானே அவங்க ஜீவனம் பண்றாங்க.
ம்.
இல்லைங்களா? இப்ப உங்க வீட்ல நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா, உங்க உங்க ஊர், உங்க தெருவுல வந்து கேட்டா, உங்க ஒரு சிலருக்கு உங்க அப்பா உங்க அப்பா வயசு இருக்கிற ஆளுகளுக்கு உங்க அப்பா பேர சொல்லி கேட்டா, இன்னார் பையன்னா உங்க அப்பா பேரு அடையாளம் ஆயிறாரு.
ம்.
உங்க செட்டு ஆளுக போய்க்கிட்டு, இந்த மாரி ஆளோட அப்பா யாருன்னு கேட்டா, உங்களோட அடையாளம் தான் உங்க அப்பா. அப்போ உங்க அப்பாவோட அடையாளம் உங்களுக்கும், உங்களுடைய அடையாளம் உங்க அப்பாவுக்கும் போய் சேருது இல்லைங்களா?
ம்.
இப்படித்தான் வந்து ஜாதகம், நம்முடைய பெயர் எல்லாமே ஒரு குடும்பத்துக்கு பேசுதே தவிர, நான் தனித்தனி ஆள் இல்ல.
ம்.
இல்லை. ஏன்னா சமூக ஒரு குடும்பம்ங்கிறது ஒரு கூட்டு கலவை தானே.
ஆமா சார்.
மனிதனே சமுதாய பிராணிங்கிறான். ஒரு யாரையாவது சார்ந்து நம்ம வாழ்றோம்.
ம்.
இல்லைங்களா? நம்ம காலைல டீ சாப்பிடணும் அப்படின்னா, அதுக்கு ஒரு பால்காரர் தேவைப்படுறாரு, ஒரு டீ கடைக்காரர் இது ஒரு டீ தூள் விக்கிறவர் தேவைப்படுறாரு, சர்க்கரை விக்கிறவர் தேவைப்படுறாரு, மளிகை கடை நம்ம ஃபாலோ பண்ணி தான் போறோம்.
ம்.
ஒரு சிலிண்டர் தேவைப்படுது, அடுப்பு வைக்க தேவைப்படுது, அதை பற்ற வைக்க லைட்டர் தேவைப்படுது. இவ்வளவும் சேர்ந்தா தான் ஒரு சிங்கிள் டீக்கு இவ்வளோ பாடுபடுறோம். ஆனா இவ்வளோ பெரிய வாழ்க்கையை வாழ்றதுக்கு நம்ம எல்லா சமுதாயத்தையும் இருக்க மக்களை சார்ந்ததா வாழ வேண்டியது இருக்கு இல்லைங்களா?
ஆமா சார்.
அப்போ ஒரு ஜாதகர் அப்படிங்கிறது தனியாள் கிடையாது, சமுதாயத்தின் ஒரு அங்கம்.
சூப்பரா நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நிறைய பேர் வந்து படிக்கணும்னு ஆர்வத்தோட இருக்காங்க. ஆனா அவங்களால படிக்க முடியல. சில பேர் வந்து படிக்கிறதுல இன்ட்ரெஸ்டே இருக்க மாட்டேங்குது. ஆனா ஏதோ ஒரு விஷயம் பண்ணி நல்ல வருமானமும் வாழ்க்கையில முன்னேற்றத்தை நோக்கியும் போறாங்க. இதுக்கு பின்னாடி எதுவும் ஜாதகங்கள்ல எதுவும் சில விஷயங்கள் சூட்சமங்கள் இல்ல ஜாதகங்கள் இருக்கக்கூடிய ஏதாவது சில விஷயங்கள் இருக்குங்களா?
இப்ப ஒருத்தவங்க படிக்கணும்னு ஆசை இருக்கும்.
ம்.
ஆனா அவங்க படிக்க முடியறது இல்ல. அது காரணம் அவங்க பே ஃபேமிலி பேக்ரவுண்டா இருக்கலாம்.
ஓகே.
அப்ப எப்படி இருந்தாலும் சரி. ஒரு சிலர் அதுக்கு மேல படிக்க வைக்க முடியாம அவங்க வேலைக்கு போயிடுறான். கொஞ்ச நாள் கழிச்சு திரும்ப அவரே வந்து தன்னுடைய வேலையை பார்த்துக்கிட்டு அந்த காசை வாங்கி ஃபீஸ் கட்டி திரும்ப அவர் வந்து கண்டினியூ பண்றாரு. இப்ப எத்தனையோ பேர் வீட்டில் ரெகுலர் காலேஜ் படிக்க முடியாம பகுதி நேர காலேஜ் படிக்க வைக்கிறாங்க. சில பேர் வந்து தொலைநிலை கல்வின்னு சொல்லக்கூடிய வீட்டிலேருந்தே படிக்கிறாங்க இல்லைங்களா? கரஸ்பாண்டன்ட் கோர்ஸ் படிக்கிறாங்க.
ஆமா சார்.
இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, அவங்க ஜாதகத்துல pudhan அப்படிங்கிற கிரகம் வக்கரமாகவோ பரிவர்த்தனையா ஆகிருந்துச்சு அப்படின்னா, அவங்க வந்து படிப்பை தொடர்ந்து செய்யறதுல ஒரு பிரேக்கப் விழுகுது.
ம். ம்.
ஆனா சரி அப்ப இதோட நின்றுமா அப்படின்னா, அவங்க அப்படி இல்லை. அவங்க தொடர்ந்து முயற்சி பண்ணி அவங்க வந்து ரெண்டு டிகிரி மூணு டிகிரி முடிக்கிறதையும் நம்ம பார்க்கணும்.
ம்.
யார் ஜாதகத்துல எல்லாமே வந்து pudhan நான் சொன்ன இடங்கள்ல, அதாவது கன்னி, மிதுனம், தனுசு, மீனம் இந்த நாலு கார்னர்ல யாருடைய ஜாதகத்திலேயாவது pudhan இருக்கு.
ம்.
அது இல்லாம எனக்கு இந்த நாலு கார்னர் இல்லை சார், வேற இடத்துல இருக்குது, கடகத்துல இருக்கு, அல்லது வந்து எனக்கு மகரத்துல இருக்குன்னு சொல்லி சொன்னாலும் கூட, pudhan வக்கரமா இருந்தா, அல்லது வேற கிரகத்தோட பரிவர்த்தனை ஆகி இருந்துச்சுன்னா, அவங்க தொடர்ந்து படிக்கிறதுல ஒரு தடை ஏற்படுத்தும்.
ம். ம்.
ஆனா அவங்க அப்படியே நிப்பாட்டுறது இல்ல. அவங்க கடைசி வரைக்கும் படிச்சு ஏதாவது ஒரு கலை கத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இவங்க தான் பார்த்தீங்கன்னா, விடாம எதையாவது ஒரு தொழில் ப படிச்சுக்கிட்டே தான் இருக்கட்டும், கல்வி கடிச்சு படிச்சுட்டே இருக்கட்டும், ஆன்லைன்ல ஒரு மூணு மாச கோர்ஸ், ஆறு மாச கோர்ஸ் எல்லாம் வருது இல்லைங்களா? அதெல்லாம் முதல்ல ஓடி போய் ஜாயின் பண்றது யாருன்னு பார்த்தா, இந்த pudhan வக்கரமான ஜாதகர்கள், pudhan பரிவர்த்தனையான ஜாதகர்கள் தான் இருப்பாங்க.
கண்டிப்பா.
ஏன்னா, எது அவங்களுடைய பிரேக்கப்போ அதுதான் அவங்களுடைய ப்ளஸ் பாயிண்டாகவும் மாறுது இல்லைங்களா? அவங்களுக்கு அதுதான் அடையாளமாகவும் ஆகுது. அப்போ ஒரு ஜாதகத்துல pudhan நான் சொன்ன நாலு கார்னர்லையும் வக்கரமாகவோ பரிவர்த்தனை ஆகிருந்துச்சு அப்படின்னா, படிப்புல தடை ஏற்பட்டு பின்னாளில் அதுவே அவங்களுக்கு ஒரு பெரிய அடையாளமா மாறுது.
இந்த ஜாதகங்களுக்கும் நம்மளுடைய புரிதலுக்குமான விஷயங்களை நிறைய வந்து தெளிவான முறையில நீங்க சொல்லியிருக்கீங்க. அடுத்தடுத்து நம்ம தொடர்ந்து நம்ம பேசலாம். நன்றி, வணக்கம் சார்.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
ஓகே, நன்றி.